Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. Kanda Sashti விரதம் இப்போ நடந்துட்டுருக்கு. நிறைய பேர் விரதம் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் 48 நாளே ஆரம்பிச்சிருப்பீங்க, 21 நாள், 6 நாள், அப்படி இல்லைன்னா 7 நாள். இது எதுவுமே முடியாதவங்க சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டுமாவது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் கூட முருகரோட அருள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த வருஷம் எனக்கு வந்து கந்த சஷ்டி விரதம் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. போன வருஷம் வந்து விரதம் இருந்தாங்க. இந்த வருஷம் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. அத்தை வந்து தவறிட்டாங்க. இப்போதாங்க வந்து காரியம் 16வது நாள் காரியம் முடிஞ்சிருக்கு. அட்லீஸ்ட் ஒரு 3 மாதத்துக்காவது வீட்டில் வந்து பெருசாக நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. 3வது மாதம் கோவிலில் போயிட்டு நைட் தங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சிம்பிளாக வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ தினமுமே தீபம் மட்டும் ஏற்றிக்கலாங்க. ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். அவ்வளோதான் செய்யணுங்க. அதனால தான் இந்த வருஷம் எதுவுமே செய்ய முடியாது. இருந்தாலும் சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டுமாவது கண்டிப்பாக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் விரதம் இருந்து மனசுக்குள்ளே முருகரை நினச்சி வழிபாடு செஞ்சுப்பேங்க. முருகரோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேங்க. எனக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க, உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேங்க. அத்தை வந்து ரொம்ப முடியாமல் இருந்து அவங்க வந்து நல்லா வயசாகி இறந்தவங்க தான். ஒரு சிலர் சொல்கிறாங்க 3 மாதம் 3 அமாவாசை முடிஞ்சதுக்கப்புறம் கோவிலில் தங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நீ ரெகுலராக உன்னுடைய பூஜைகள்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து அத்தைக்கு வந்து கொல்லி வச்சாங்க அப்படின்றதுனால ஒரு வருஷம் ஒரு சிலர் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலுமே இந்த ஒரு வருஷத்தில் வந்து படையல் போடுறது, தேங்காய் உடைக்கிறது, கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணுறது, கற்பூரம் காட்டுறது, இது எல்லாமே தவிர்த்துட்டு சிம்பிளாக வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நம்ம பூஜை அறையில் நிறைய சுவாமி சிலைகள் இருக்குது அப்படின்றதுனால சுத்தமான தண்ணி விட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஏதாவது சிம்பிளாக ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செஞ்சுப்பேங்க. இந்த வருஷம் ஃபுல்லாகவே நான் இப்படி தான் செஞ்சுக்கணும். இருந்தாலும் வந்து இவங்களை வந்து பசியோடு விடலைங்க. அந்த 16 நாள் தீபம் ஏற்றலை அப்படின்னா கூட ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் டெய்லி பஞ்ச பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவாங்க. அதை மட்டும் மறக்காமல் செஞ்சிருவேன். ஏன்னா இவ்வளோ நாள் அவங்கள வந்து தெய்வமாக நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு அவங்களுக்கு வந்து நெய்வேத்தியெல்லாம் வச்சுட்டு இருந்தோம். இந்த 16 நாள் பூஜை ரூமே திறக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாங்க. ஆனால் சுத்தமான தண்ணி மட்டும் ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு தாங்க இருந்தேன். அதை வந்து நான் மாற்றலை. அவங்கள வந்து பசியும் பட்டினமாக நம்ம விடக்கூடாது இல்லைங்களா? அதனால ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் வச்சுருவோம். வேறு எதுவுமே செய்ய மாட்டாங்க. 16 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் விளக்கு சாமான்லாம் தேய்ச்சிட்டு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுங்க. இந்த வீடியோ எல்லாமே என்னுடைய பழைய வீடியோஸ் தான். இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தாங்க நான் அந்த வீடியோவை நான் வந்து மேக் பண்ணிகிட்ருக்கிறேன். அதாவது பணம் தொடர்பான அந்த பிரச்சனைகள் தீரணும், செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில செய்ய வேண்டிய ஒரு சூட்சமமான தாந்திரிக பரிகாரம். இதை யார் வேணாலுமே செய்யலாங்க. இப்போ நான் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் அந்த 3 மாதத்தை தவிர்த்துட்டு 3 மாதத்துக்கு அப்புறம் இந்த பரிகாரத்தை நான் செய்யலாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனுக்குடன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அதனால தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான நன்மைகளுக்கு தெய்வங்களோட அருள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வேணுங்க. என்னதான் நவ கிரகங்களோட ஆதிக்கத்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நிகழ்ச்சிகளும் நடக்குது அப்படின்னாலும் கூட தெய்வத்தோட அருள் இருந்தது அப்படின்னா மோசமான கிரகங்கள் கூட நல்ல நிலைமைக்கு மாறி நமக்கு நன்மைகளை தந்துடுவாங்க. அந்த வகையில் நம்மளை பெருசாக வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா பணம் தாங்க. அப்படிப்பட்ட பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு தெய்வத்தோட அருளால் செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் தாங்க இந்த பரிகாரம். ஒருத்தருடைய வாழ்க்கையில் பணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. பணம் இல்லை அப்படின்னா இந்த சமூகத்தில் நல்ல மரியாதையும் மதிப்பும் கண்டிப்பாக கிடையாதுங்க. நான் சமீப காலமாக அதை நல்லாவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பணம் இல்லாமல் நம்மளால் நம்மளுடைய வாழ்க்கை வாழவே முடியாது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அப்படிப்பட்ட பணத்தை சம்பாதிப்பதற்குரிய போதுமான வாய்ப்பையும் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அதிக அளவில் பணத்தை சம்பாதிப்பதற்குரிய யோகத்தையும் அருளக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச தெய்வம் மகாலட்சுமி தாயார். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாருக்குரிய கிழமை அப்படின்னு கேட்டால் வெள்ளிக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்களை வச்சு தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் சுத்தமான ஒரு வெற்றிலை, 5 ரூபாய் நாணயம் இருந்தால் பச்சை கற்பூரம், இல்லைன்னா நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த 2 பொருளை வச்சு கூட நம்ம இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாங்க செய்யணும். வேறு எந்த கிழமையிலையும் செய்யக்கூடாது. பொதுவாகவே வாரத்தில் 7 நாட்கள் பூஜை செய்யாதவங்க கூட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை அறையை சுத்தம் படுத்தி வீடெல்லாம் சுத்தப்படுத்தி அழகாக பூக்கள் சாத்தி தீபம் ஏற்றி நல்ல வாசனையான கற்பூரம் ஊதுவத்தி ஏற்றி எல்லாம் வச்சு வழிபாடு செய்வோம். ஒரு சிலர் காலையில் செய்வாங்க, ஒரு சிலர் மாலையில் செய்வாங்க, ஒரு சிலர் 2 வேளையும் செய்வாங்க. உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ, காலையா மாலையா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. முதல் வாரம் செஞ்சால் அடுத்த வாரம் அதே டைமில் தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கு நேரம் இருக்கும்போது வெள்ளிக்கிழமையில் இந்த பரிகாரத்தை செஞ்சிடணுங்க. எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை எங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ இல்லை அப்படின்றவங்க ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க. அது எந்த தீபமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அகல் விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை காமாட்சி அம்மன் விளக்காக இருந்தாலும் சரி, தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிற வெற்றிலைங்க. அந்த வெற்றிலை இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிடுங்க. அதே போல் இதுக்கு பயன்படுத்தக்கூடிய 5 ரூபாய் நாணயத்தை சுத்தமான தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு வழக்கமாக வெள்ளிக்கிழமை எப்படி வழிபாடு செய்வீங்களோ அந்த வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த விளக்குக்கு முன்னாடியோ இல்லை மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடியோ அந்த வெத்தலையை வச்சுட்டு அந்த வெத்தலைக்கு மேலே 5 ரூபாய் நாணயம் ஒன்று வைக்கணுங்க. அதுக்கு மேலே இருந்தால் ஒரு பச்சை கற்பூரம் துண்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரோட அஷ்டகம், அஷ்டோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம் இதில் எது தெரியுதோ அதை நம்ம சொல்லலாம், இல்லை படிக்கலாம். இல்லை எதுவுமே தெரில அப்படின்னா ஃபோன்லேயோ இல்லை டிவிலேயோ நம்ம ஒலிக்க விட செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக அந்த பரிகாரம் செய்யும்போது ஏதாவது மகாலட்சுமி தாயாரோட பாடல் நம்ம வீட்டில் ஒலிச்சிட்ருக்கணும். அதை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க.
அப்படி இல்லைன்னா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே கூட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சு முடித்த பிறகு 1 மணி நேரம், அதாவது தீபம் எரியிற நேரம் வரைக்கும் அது அப்படியே மகாலட்சுமியோட பாதத்தில் இருக்கட்டுங்க. தீபத்தை குளிர வச்சுட்டு இந்த வெற்றிலையை வச்சு அந்த 5 ரூபாய் நாணயம் மற்றும் பச்சை கற்பூரத்தை வச்சு மடித்து நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடணுங்க. அவ்வளோதாங்க. அது அப்படியே இருக்கணுங்க. உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாமா? கண்டிப்பாக வச்சுக்கலாம். இல்லை பணம் நகை வைக்கிற இடத்துல வைக்கலாமா? தாராளமாக வச்சுக்கலாங்க. அடுத்த வாரம் செய்யும்போது, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரும் பார்த்தீங்களா? நம்ம இந்த வாரம் நீங்கள் வந்து காலையில் செஞ்சிட்டீங்க, அடுத்த வாரம் மாலையில் தான் செய்ய முடியுதுனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இதுக்கு எந்த வித ஒரு கட்டுப்பாடுகளுமே கிடையாதுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதை செய்யணும், அவ்வளோதாங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரும்போது இந்த வெற்றிலை இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. அதே 5 ரூபாய் நாணயத்தை பயன்படுத்துங்க. பச்சை கற்பூரம் எப்படியும் கரைஞ்சி போயிருக்கும், அதனால் புதுசாக பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா பயன்படுத்திக்கோங்க. புதுசாக வெத்தலையை எடுத்து வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சுட்டு பழைய அந்த 5 ரூபாய் நாணயத்தையும் அதுக்கு மேலே வச்சுட்டு இதே போல் தாங்க முதல் வாரம் எப்படி செஞ்சோமோ வெற்றிலை, பழைய 5 ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம் இருந்தால் பச்சை கற்பூரம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இதை வந்து ரெகுலராக இதே மாதிரி செஞ்சு பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கிட்டே வரணுங்க. இதை செய்ய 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 உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தலாம். மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுறதை நீங்கள் கண்கூடாக உணர முடியுங்க. இது என்னங்க சிம்பிளான விஷயமா இருக்குது, இதை செஞ்சால் இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. எப்போவுமே சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பெருசாக ஆடம்பரமாக பூஜை செய்து எங்களுக்கு எந்த பலனுமே கிடைக்கல, ஒரு வெற்றிலையும் 5 ரூபாய் நாணயம் வச்சா பணம் வந்துருமா அப்படின்னு நினச்சிடாதுங்க. வெற்றியை கொடுக்குற இலை அப்படின்னா வெற்றி இலைங்க. அதே போல் இந்த 5 ரூபாய் நாணயமும் செஞ்சு பாருங்களேன். சிம்பிள் விஷயம் தானே, எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை நிறைய பேர் செஞ்சு நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் வெளியே சொல்ல மாட்டாங்க, பலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உடனுக்குடன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. தெரிஞ்ச உடனே உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒரு 5 வாரம் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை மகாலட்சுமி தாயாரை நினச்சி வெள்ளிக்கிழமையில செய்கிறவங்களுக்கு பண வரவு அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகுங்க. இதில் எந்த வித சந்தேகமும் கிடையாதுங்க. எனக்கு வந்து வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.